ஹலோ மக்களே, welcome to Raje's View YouTube channel. இதுக்கு முன்னாடி ஒரு தர்பூசணி கூட்டு வீடியோ பார்த்துருப்பீங்க. ரொம்ப thanks, ரொம்ப சப்போர்ட் பண்ணி பார்க்குறீங்க எல்லோரும். அதே மாதிரி இந்த வீடியோவுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு ரசம் தான் வைக்க போகிறேன். அது என்ன ரசம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மாதிரி புளி சேர்க்காத ரசம், சரிங்களா? புளி சேர்க்காம எதையும் கொதிக்க வைக்காமல் அப்படியே ஒரு ரசம். அது என்னன்னு பார்க்குறீங்களா? இருங்க எடுத்து வரேன். கடை மாங்காய் வச்சு தான் இன்றைக்கி வந்து ஒரு ரசம் செய்ய போகிறேன். மாங்காய் என்னடா இந்த கலரில் இருக்குன்னு பார்க்காதீங்க. இதை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து இப்போ ஸ்மாஷ் பண்ணி நம்ம ரசம் தயாரிக்க போகிறோம். அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரீச் பண்ணும். அப்புறம் வந்து இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து போடுறதுக்கு எனக்கும் எங்கேஜிங்காக இருக்கும். அதே மாதிரி வீடியோஸ் பார்க்குறீங்க, பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் முக்கியமாக. அப்புறம் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி வந்துச்சு, நல்லா வந்துச்சா வரலையா, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல கமெண்ட் சொல்லுங்கள். ஓகேங்களா? சரிங்க, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல ரசத்துக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். முதல் இன்க்ரீடியன்ஸு மாங்காய், ரெண்டாவது மல்லித்தழை, 1.5 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 2 பச்சை மிளகா, 6 பல் நாட்டு பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம். சரிங்களா? இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மாங்காவை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ மாங்காவை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இன்றைக்கி கிளிமூக்கு மாங்காய் நல்லா காயாக பார்த்து எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா புளிப்பாக இருக்கும். இப்போ இந்த தோலை வந்து பீல் பண்ணணும். அதனால் இது வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது தோலை மட்டும் தனியாக பிச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து இதில் உள்ளே இருக்கிற சாதம் மட்டும்தான் வேணும். ஸோ ஸ்கின் தேவையில்லை. அதை வந்து இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இது வந்து நசுக்கி நல்லா கூழ் மாதிரி ஆக்கணும். மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாது, நல்லா நசுக்கி கூழ் மாதிரி ஆக்கணும். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி என்ன பண்ணுறேன்னா இந்த பொட்டேட்டோ ஸ்மாஷர் இருக்குல்ல, இதை வச்சு ட்ரை பண்ணுறேன். இப்போ மாங்காவை நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா ரசத்துக்கு, இதையும் இதிலே சேர்த்துடலாம். இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி லைட்டாக சேர்த்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரை மட்டும் அலசி ஊற்றிக்கலாம் இப்போதைக்கு. ஓகேவா? இப்போ அரைச்ச அந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்தாச்சு. லைட்டாக தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற்றிடுங்க. இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு போட்டுடலாம். இப்போ ரசத்துக்கு தாளிச்சாச்சு, அதை இதில் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாங்காய் இதெல்லாம் அந்த இது எண்ணெய் தாளிப்புலேயே நல்லா கொஞ்சம் காரம்லாம் இதாகணும். ஸோ வந்து நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் வந்து ரசத்துக்கு உப்பு போடல. ஓகே, ஸோ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தூள் உப்பு. ஏன்னா புளிப்பு கம்மியாக தான் இருக்கும், நம்ம வந்து வேக வச்சிட்டோம், அதனால் உப்பு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகே, ரசம் ரெடி. அவ்வளோதான், நல்லா சுவையான மாங்காய் ரசம் ரெடி. மாங்காய் ரசம்னு நம்பணுங்கிறதுக்காக மாங்காய் கொட்டையை இதிலே போட்டு வச்சிட்டேன். எப்படி? அவ்வளோதான் வீடியோ. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்துச்சா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? பாருங்க, நல்லா மாங்காய் அந்த பீசஸ்லாம் அப்படியே தெரியுது. அப்படியே ஊற்றி எடுத்து கடிச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ உப்பு எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா? ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இந்த காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் வந்து மிங்கிள் ஆகட்டும். ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சுருங்க. நான் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.